ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Rathnas elegance YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளாக ஒரு பாஸ்தா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஓரளவு வார்ம் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு பாஸ்தா அதில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் குக்கிங் ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த ஆயில் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அப்போனா பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் தனித்தனியாக பிரிஞ்சு வரும், அதனால தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விடுங்க. பாஸ்தா வந்து ஓரளவு நல்லா குக் ஆகணும். ஒரு 8 to 10 minutes வந்து குக் ஆகணும். இது இப்படி இருக்கட்டும். நம்ம இன்னொரு அடுப்பில் ஒரு பேன் வச்சு கூடவே குக்கிங் ஆயில் வந்து சேர்த்துக்கிறோம். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் வந்து யூஸ் பண்ணுறேன், அதனால சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நான் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். இது நல்லா பொரியட்டும். இப்போது ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நான் சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு நான் துருவி வச்சுருக்கேன். அந்த துருவன இஞ்சியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து நல்லா கலந்து விடலாம். வெங்காயம் வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விடலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே ஒரு கப் பீன்ஸும் ஒரு கப் கேரட்டும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். என்கிட்ட பீன்ஸ் கேரட் மட்டும்தான் இருந்துச்சு, ஸோ நான் இது மட்டும்தான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இது கூட வந்து க்ரீன் பீஸ் ஆட் பண்ணிக்கலாம், அப்புறம் கேபேஜ், எது வேணாலும், அதாவது உங்களுக்கு என்ன காய் உங்கள்கிட்ட இருக்கோ எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் சேர்ந்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்தது நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்டேஜில் நான் அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் நல்லா குழஞ்சி வெந்து வரணும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கலந்துக்கோங்க. கேப்சிகம் எல்லாம் கூட நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் உப்பு வந்து இந்த காய்க்கு தேவையான அளவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். காயெல்லாம் ஓரளவு நல்லா வேகணும். பீன்ஸு, கேரட்டு இதெல்லாமே ஓரளவு நல்லா வேகணும். இப்போ பாஸ்தா வந்து நல்லா வெந்துருச்சு. ஓரளவு 8 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம் இந்த பாஸ்தாவை. காய்கறியும் வந்து இப்போ ஓரளவு ஒரு 50% வந்து வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரா இன்க்ரீடியன்ட் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
கொரியாண்டர் பவுடர் வந்து ரொம்ப கம்மியாக ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதில் கொஞ்சமாக கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணல, பட் உங்களுக்கு தேவைங்கும் போது நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விடலாம். இந்த பொடியெல்லாம் நல்லா வெந்து வரணும். அதாவது அதோட ரா ஸ்மெல் போகணும். காயும் ஓரளவு நல்லா வெந்து வரணும். அதுக்காக நம்ம ரொம்ப கம்மியாக மினிமலாக ஒரு ஹாஃப் டம்ளர் வாட்டர் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். காய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவு நல்லாவே குக் ஆகிடுச்சு. அந்த பொடியோட பச்சை வாசனை எல்லாமும் கூட போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா முட்டை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். நீங்கள் வெஜிடேரியன் நிறைய பேர் இருப்பீங்க. அப்போ நீங்கள் வெறும் வெஜிடபிள்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டால் கூட போதும் தான். எனக்கு வந்து முட்டை பிடிக்குங்கிறதுனால நான் எக்கை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே 2 எக்கு வந்து நான் உடச்சி ஆட் பண்ணுறேன். நீங்கள் எக்கை ஆட் பண்ணாமல் வெறும் வெஜ் பாஸ்தாவை கூட வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த முட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த வெஜிடபிள்ஸு, எக்கு எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. எக்கும் வந்து வெந்துருச்சு, வெஜிடபிள்ஸும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சால்ட்டு செக் பண்ணிக்கலாம். பத்தலை அப்படிங்கும்போது நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பாஸ்தாவுக்கு வந்து சால்ட் ஆட் பண்ணி குக் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதில் கூட சால்ட் ஆட் பண்ணி குக் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்கிற பாஸ்தாவை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இப்போ இதை நல்லா வந்து கலந்து விடலாம். பாஸ்தாலாம் உடஞ்சிடாமல் நல்லா எல்லாமே வந்து கலந்து விடணும். ஃபுல்லாக நல்லா பொறுமையாக வந்து கலந்து விடுங்க. இதில் வந்து நான் எந்த சாஸுமே வந்து ஆட் பண்ணல. சில்லி சாஸ், சோயா சாஸ் இந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணல. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான மெத்தடில் தான் வந்து பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், நம்ம பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சூப்பர் ஈஸியான மெத்தடு. ஒரு 10 மினிட்ஸில் ஈஸியாக பண்ணிட முடியும். வீட்டில் குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொத்தமல்லி தழை உங்களுக்கு தேவையானது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விடலாம்.
அவ்வளோதான், ஃபுல்லாக கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான், பாஸ்தா வந்து ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப ஒரு சிம்பிளான மெத்தடு தான், ரொம்ப ஈஸியான மெத்தடு. இது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பெரியவங்க குழந்தைங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பரான மெத்தடு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.